அநேக சபைகளுக்கு போகிறவன், பல லட்சம் கிறிஸ்தவர்களை பார்க்கிறவன், சில நேரம் அவங்க ட்ரெஸ்ஸு, அவங்க பாவனை, அவங்க நடை உடைகளை பார்த்தா எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். ஐயோ, உலகத்துக்கும் இவங்களுக்கும் வித்தியாசமே தெரியலையே. இவங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸுக்கும் உலகம் போட்டிருக்க ட்ரெஸ் ஒன்று போல தானே இருக்குது. இவங்க பிள்ளைங்க உடுத்துறதும் உலகத்தார் உடுத்துறதும் தானே இருக்குது. சினிமாவில் உலகத்தை மயக்கிறதுக்கு வேசி உடுத்துறதும் இவங்க உடுத்துறதுக்கும் வித்தியாசம் இல்லையே. இவங்க வாயில வர்ற பேச்செல்லாம் பணத்தை குறித்தும் உலகத்தின் பெருமையை குறித்தான் இருக்குன்னு அநேக நேரங்களில் என் மண்டையை படுக்கையில் அடித்து அடித்து எழுதியிருக்கேன். நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, மேன்மையான உயிர்த்தெழுதலை எப்படி ஆயிலும், இந்த வார்த்தை தான் முக்கியம், எப்படி ஆயிலும். பிலிப்பியர்கள் நிருபத்திலேயே பார்க்கலாம். மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
இப்படி நான் அவரை அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும்
இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும்
அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும்
அவர்களுடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும்
அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்திற்குள்ளாகி
அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்துக்குள்ளாகி
எப்படியாயினும்
எப்படியாயிலும்
நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு
நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும் படிக்கும்.
தகுதியாகும்படிக்கும் அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன்,
அடுத்த வசனத்தை வாசித்துருங்க. அவருக்கா எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன்.
குப்பையுமாக எண்ணுகிறேன்.
இங்க பவுல் தன்னுடைய விருப்பத்தை வெளிக்கிறார். ஒண்ணு, அவரை அறியணும். இது நமக்கு தெரியும். உம்மை இன்னும் அறியணுமேன்னு பாடுவோம். I want to know him more. ஒரு மனுஷன் ஆண்டோடைய சத்தத்தை கேட்டவன், மூணாவது வாரம் வரைக்கும் போனவன், கர்த்தரை முகமுகமா சந்தித்து அவரோடு சம்பாசனை பண்ணவன் சொல்றான், இன்னும் அறியணும். குட், இதை குறித்து நான் பேச போகவில்லை. ரெண்டாவது, அவருடைய உயிர் தெழுந்த வல்லமை அறியணும். That's good. ஏன்னா சாவுக்கு எதுவான சரீரங்களை உயிர்ப்பிக்கிற அந்த வல்லமை. மூணாவது, பாடுகளின் ஐக்கியம். அவருடைய பாடுகளை நான் ஐக்கியப்படணும். அதெல்லாம் சொல்லிட்டு எப்படியாயிலும், முதல் எப்படி ஆயிலும் என் உரிமை விட்டு கொடுக்கிறதுக்கு ஆயத்தம். ஏன்னா உரிமை விட்டு கொடுத்து எப்படியாயிலும் சிலர் ரட்சிக்கப்பட வேணும். ரெண்டாவது, கிறிஸ்து அறிவிக்கப்பட வேண்டும் எப்படி ஆயிலும். மூணாவது, எப்படி ஆயிலும் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்புவதற்கு தகுதி. என்னையா, மரித்தோர்கள் எல்லாரும் எழுந்திருப்பாங்கல்ல? ஆமா, யாரும் பெர்மனன்ட் அந்த பூமியில் இருக்க முடியாது. ஒரே ஒரு ஆள் மட்டும்தானே உயிரோடு எழுந்திருக்கிறார் இது வரைக்கும், முதற் பலனானார். அப்ப முதல் பலனா கிறிஸ்து உயிரோடு எழுந்தாருன்னு நம்ம விசுவாசிக்கிறோம். அதனால தான் இங்க வந்திருக்கோம். அப்ப இந்த மனுஷன் என்ன ஜெபம் பண்ண, மரித்தோரிலிருந்து எப்படியோ உயிரோடு, அதான் எல்லாரும் எழும்ப போறோமே.
கொஞ்சம் நல்லா கவனிங்க வசனத்தை, திருப்புங்கள் என்னோடு கூட சேர்ந்து இதனுடைய ரகசியத்தை காண்பித்துக் கொடுக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம், வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரம் நான்காவது ஐந்தாவது ஆறாவது வசனத்தை வாசிக்கப் போகிறோம்.
அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன்,
அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள்.
அவைகளின் மேல் உட்கார்ந்திருந்தார்கள் உட்கார்ந்தார்கள் நியாயத்தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது.
நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அந்த நியாய தீர்ப்பை கொடுக்கிற அதிகாரம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது.
இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும்
இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரச்சேதம் பண்ணவற்றுடைய ஆத்மாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் தன் முத்திரையை தரித்துக் கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன்.
தேவனுடைய வசனத்தின் நிமித்தமும் சிரச்சேதம் பண்ணப்பட்டவருடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதன் முத்திரையை தரித்துக் கொள்ளாமலும் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட ஆயிரம் வருஷம் அரசாண்டார்.
அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட ஆயிரம் வருஷம் அரசாண்டார்கள்.
மரணமடைந்த மற்றவர்கள் அந்த ஆயிரம் வருஷம் முடியும் அளவும்
மரணமடைந்த மற்றவர்கள் அந்த ஆயிரம் வருஷம் முடியும் அளவும் உயிரடையவில்லை.
உயிரடையவில்லை. இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல்.
இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல்.
முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு
முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாயிருக்கிறான்.
பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாயிருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரம் இல்லை.
இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரம் இல்லை.
இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராயிருந்து அவரோடே கூட ஆயிரம் வருஷம் அரசாளுவார்கள்.
இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராய் இருந்து அல்லேலூயா. ஓஹோ, அப்போ உயிர்த்தெழுதல்ல முதலாம் உயிர்த்தெழுதல்னு ஒண்ணு இருக்குது. அதுக்கு எல்லாரும் தகுதி இல்லை. செத்தவர்கள் மரித்தவர்கள் எல்லாரும் உயிர்ப்பிப்பார்கள், உயிர்ப்பிக்கப்படுவார்கள். ஆனா ஒரு கூட்டத்துக்கு மட்டும் ஆண்டவர் ஸ்பெஷல் பிரிவிலேஜ் தருவாராம். யாருக்கு? இந்த வசனத்தை காத்துக் கொள்கிறவர்கள், இந்த வசனத்துக்காக சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்கள், இந்த வசனத்திற்காக எதையும் எதையும் இழப்பதற்கு மாத்திரமல்ல, மிருகத்திற்கு தன்னை விட்டு கொடுக்காதவர்கள்.
ஆமென். ஆமென்.
நல்லா கவனிங்க. நீங்க ரத்த சாட்சியா மரிக்கணும்னு நான் சொல்லல, ஆனா ஒண்ணு சொல்லலாம். பவுலுக்கு தெரியாது எப்படி மரிக்க போறேன்னு. பேதுருக்காத ஆண்டவர் சொன்னாரு. ஆனா பவுலுக்கு எப்படி மரிக்க போறேன்னு சொல்லல, எங்கேயுமே சொல்லல. நீ இப்படித்தான் மரிக்க போறேன்னு சொல்லவே இல்லை. கடல்ல கடந்தான் ஒரு ராத்திரி முழுவதும், மரிக்கல. அடிக்கப்பட்டு கல்லறியப்பட்டு நாயை போல வெளியே எடுத்து போட்டாங்க, மரிக்கல. அவனுக்கு தெரியாது எப்படி மரிக்கிறேன்னு. ஆனா ஒரு வாஞ்ச, என்ன வாஞ்ச, எப்படியாயிலும் அந்த முதலாம் உயிர்த்தெழுதலில் நான் பங்கு பெறணும்.
இதே வசனத்தை ஞாபகத்தில் வச்சு பழைய ஏற்பாட்டில் அப்படி வாழ்ந்தார்கள்னு போட்டிருக்கிறாரு எபிரேயர் நிர்வாகியர். வாசிக்கலாம். எபிரேயர் பதினோராவது அதிகாரம், எபிரேயர் பதினோராவது அதிகாரம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிற வசனத்தை வாசிக்கலாம். முப்பத்தி நாலுல இருந்து வாசிக்கலாம்.
அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள்,
அக்னியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டை கருக்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனைகளை முடித்தார்கள், முறியடித்தார்கள்.
பட்டய கருக்குக்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறித்தார்கள். ஸ்திரீ ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு எழுந்திருக்க பெற்றார்.
ம் விசுவாசத்தை வச்சு இவ்வளவு காரியம் செஞ்சாங்க, பெரிய பெரிய காரியம் செஞ்சாங்க. Praise the Lord. ஆனா அடுத்தால வேறு சிலர்
வேறு சிலர் மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு
போதும், வேறு சிலருக்கு மேன்மையான உயிர்த்தெழுதல். உயிர்த்தெழுதல் எல்லாருக்கும் ஐயா, மேன்மையான உயிர்த்தெழுதலை அடையும்படிக்கு. இப்ப வாசிங்க.
விடுதலை பெற சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள்.
விடுதலை பெற சம்மதியாமல் பாதிக்கப்பட்டார்கள்.
வேறு சிலர் நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலையும் அனுபவித்தார்கள்.
நிந்தைகளையும் அடிகளையும் கட்டுகளையும் காவலை அனுபவித்தார்கள்.
கல்லறி உண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தார்கள்.
கல்லறியுண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள், பட்டயத்தினாலே வெட்டப்பட்டு மரித்தார்கள்.
செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போர்த்து கொண்டு திரி குறைவையும் உபத்திரவத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள்.
செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோளையும் போர்த்து கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரவத்தையும் ம்
உலகம் அவர்களுக்கு பாத்திரமாய் இருக்கவில்லை.
போதும். Who is eligible, sir? உலகம் அவர்களுக்கு பாத்திரமா இருக்கல. How much you are attached with the world. எனக்கு ஆச்சரியமா இருக்குது. நான் தமிழ்நாட்டில் தான் இந்த அட்டகாசம்லாம் நடக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். கிறிஸ்துவ அறியாதவர்களுக்குள்ள தான் இந்த அட்டகாசம்லாம் நடக்குதுன்னு இருக்கு மட்டும் இல்லை, கிறிஸ்துவ அறிஞ்சவங்களுக்குள்ளும் வரதட்சணை கொடுமை, மருமகளை உயிரோடு இருக்கிறதெல்லாம் எங்கள் ஊரில் நடக்குது. ஏன்னா கார் வாங்கிட்டு வரலையா, உயிரோட மண்ணெண்ணை ஊற்றி எழுப்பினதை நாங்கள் தினந்தோறும் படிக்கிறோம், தினந்தோறும் வாசிக்கிறோம். போன வருஷத்தில் மாத்திரம் கொல்லப்பட்டவர்கள் யாரு? வரதட்சணை வீட்டிலிருந்து அப்பா கொடுத்ததை கொண்டு வரல அப்படின்னு சொல்லி கணவனால், கணவனுடைய குடும்பத்தாரால் கொல்லப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட பதினேழாயிரம் ஒரு வருஷத்துல. நான் சொல்லல, அரசாங்கம் சொல்லுது. இந்தியாவில் வரதட்சணை கொண்டு வரலன்னு கொல்லப்பட்டவங்க எண்ணிக்கை திருந்து பதினேழாயிரம் ஒரு வருஷத்துல. ஒரு வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நாற்பது பேருக்கு மேலே கொல்லப்படுகிறார்கள் வரதட்சணை கொண்டு வரலன்ட்டு. ஆனால் நாங்கள் பாரிஸ்லேயும் வந்து சிலருடைய குடும்பத்தில் நடந்த காரியங்களை கேட்கும்போது, என்னம்மா பிரச்சனை? வரதட்சணை கொடுமை. What a nonsense.
என்ன வேதனையா இருக்குது. அதுவும் கிறிஸ்துவை அறிந்தேன்னு சொல்லுகிறவர்களுக்குள்ள. எனக்கு ஒரு பெண்ணை தெரியும், சிவகாசியில, ஊர் பேர் மட்டும் சொல்றேன். பெரிய பணக்கார குடும்பத்திலிருந்து வந்தவ, தனி பிள்ளை. ஒரு பெரிய பணக்கார பையனை கல்யாணம் கட்டி வச்சாங்க. ஒரு நல்ல ஊழியக்காரன் தான் கல்யாணம் கட்டினார், நல்ல நோக்கத்தோடு. ஆனால் பையன் சரியில்லாமல் ஊர் சுற்றி பொம்பளைங்களோட சுற்றி இருந்ததுனால இவளை அடித்து நொறுக்கி, பிள்ளைங்க இருந்தால் போதும் நொறுக்கி அவங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டான். அந்த பிள்ளை வேதனையோடு இருந்தா. மறுபடியும் ஒரு ஊழியக்காரருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஊழியத்தில் இருந்த ஒருத்தருக்கு கொடுத்தாங்க. அவனுக்கும் ரெண்டு பிள்ளை பிறந்துச்சு. நான் அவங்க வீட்டுக்கு போகும்போது வீட்டில் இருந்தேன், என்னம்மா இங்கே இருக்கேன்னா, நதி அளவா கண்ணீர் விடுறா, நாலு குட்டி பிள்ளைங்களை வச்சிருக்கா, பார்க்க அழகா இருப்பா. அழுதுட்டு உள்ளே ஓடிட்டா. அவங்க அப்பா வந்தார், வேதனையோடு சொன்னார், நிறைய பணம் கேட்டாங்க பிரதர், கொடுத்தேன், இன்னும் பத்தலைங்கிறாங்க, அதனால் கொடுமைப்படுத்திட்டாங்க. அந்த கொடுமை தாங்காமல் மகா வீட்டில் வந்துருக்கிறா. அந்த பிள்ளை எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும், திருமணத்துக்கு முன்னாலே தெரியும். அழகான பிள்ளை, தேவனுக்கென்று வைராக்கியமாக இருந்தவா. என் கூட்டங்களில் முன்னால் வந்து உட்கார்ந்து பயங்கரமாக கத்தருக்காக வைராக்கியத்தை காண்பிக்கிற ஒரு பொண்ணு. எனக்கு நாலு பிள்ளைகளோட அவள் கொஞ்ச நேரம் அழுதுட்டு மறுபடியும் வந்தா. நான் அவளை கேட்டேன், ஏம்மா உன் வாழ்க்கையை பார்த்து எனக்கே பரிதாபமாக இருக்கு. போங்க அங்கிள், சும்மா இவனுங்கெல்லாம் ஏசு ஏசுன்னு சொல்கிறாங்க. அப்பா இவனுங்க பித்தலாட்டக்காரர்கள். அவ சொன்ன வார்த்தை எல்லாம் பண பிசாசு பிடிச்சு அலைகிறான். நான் இங்கே பாருங்க, மேன்மையான உயிர்த்தெழுதல் வேணும்னுட்டு உலகம் அவளுக்கு பாத்திரமா இருக்கல.
ஆமென்.
வாளால் அறுக்கப்படுகிறதெல்லாம் ரெண்டாவது, பட்டயத்தால் வெட்டப்படுறதெல்லாம் ரெண்டாவது. என் கூட இருந்த சிலரை நாங்கள் ரத்த சாட்சிகளாக மறிக்க கொடுத்துருக்கோம் ஊழியத்தில். சிலரை கிணத்துல தூக்கி போ அடித்து கிணத்துல தூக்கி போட்டாங்க. சிலரை வெட்டி தலை ரெண்டா பிளந்து அந்த மூளையை எடுத்துக்கொண்டு விக்கிரகத்துக்கு வச்சாங்க. சிலரை அடித்த அடியிலேயே உள் காயத்திலேயே கொஞ்ச நாள் கழிச்சு செத்து போனார். நான் எல்லாவற்றையும் சொல்லி உங்களை பயமுறுத்த விரும்பலை. அவங்களுக்கெல்லாம் பரலோகத்தில் ஆயிரம் வருஷம் அரசாட்சி செய்யறதுக்கு ஒரு நல்ல இடத்த வச்சிருக்காருங்கனால ஆண்டவர் சோத்தரிக்கிறேன். But what about me?
எனக்கு என்ன கண்டிஷன்? ஒன்னே ஒண்ணுதான், இந்த புவி ஒரு சொந்தம் அல்ல என்று என் இருதயத்திலிருந்து சொல்றதுக்கு நான் படிச்சிருக்கேனா? கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம். உனக்கு மேன்மையான உயிர்த்தெழுதல் வேணுமா? ஆயிரம் வருஷம் இயேசு கிறிஸ்துவோடு உட்கார்ந்து இந்த உலகத்தை நியாயம் தீர்க்கிறதுக்குரிய மேலான பகுதி வேணுமா? அந்த மேலான உயிர்த்தெழுதல் வேணுமா? பவுலை கேட்டுச்சான், எப்படி ஆயிரும்? Somehow.